Radhe Krishna. Welcome back to Saha Saranaagathi.
Krishna, welcome back to Saha Saranaagathi. இன்னைக்கு நம்ம ஒரு ஸ்பெஷல் கோவில் இருக்கோம். என்ன கோவில்னு கேட்குறீங்க? இந்த லிங்கத்தை பார்த்துப்பீங்க. இந்த ஸ்வர்ண பைரவரை பற்றி நம்ம நிறைய பேசியிருக்கோம். நிறைய வீடியோஸ், நிறைய யூடியூப் சேனல்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் இந்த சக சரணாகதி சேனல்ல இந்த கோயிலேருந்து ஃபர்ஸ்ட் வீடியோ போடுறோம். So stay connected and watch video fully. இப்போ நம்ம இருக்கிறது வந்து ஈரோடு பக்கத்தில் அவல் பூந்துறைங்கிற இடத்துல இருக்கக்கூடிய 39 அடி உயரமான ஸ்ரீ கால பைரவர் அந்த ஸ்டாச்சு இருக்கக்கூடிய ஒரு கோவில். இந்த கோவில்ல என்ன விசேஷம் அதானே கேட்குறீங்க? நிறைய விசேஷம் இருக்கு. 2-3 சொல்றேன், மிச்சப்படி நம்ம லாங் வீடியோல பார்த்துக்கலாம். இந்த கோவில் வந்து ஈரோட்லேருந்து கிட்டத்தட்ட ஹாஃப் அன் அவர் டிஸ்டன்ஸ்ல இருக்கு, by car, by van, whatever. இந்த இடத்துல வந்து 64 கால பைரவரோட ஃபார்ம்ஸ் சேர்த்து மேல ரூஃப்ல வச்சிருக்காங்க. இந்த கோயில்ல வந்து ஸ்படிகலிங்கம் மாதிரி ஒரு ஷைனிங்கா ஒரு பிங்கிஷ் ஒயிட் சிவலிங்கம் இருக்கு. இது வந்து ஹிமாலயன் ரீஜன்லேருந்து வந்திருக்கக்கூடிய லிங்கம்ங்கிறது இன்னொரு ஸ்பெஷாலிட்டி. இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, இங்க இருக்கிறது வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். சாதாரணமாகவே பைரவருங்கிறது வந்து காலத்தை நிர்ணயிக்கக்கூடியவர். அதனால அந்த காலத்துக்கு வேணுங்கிற கண் திருஷ்டி இந்த மாதிரி நம்ம சின்ன சின்ன குறைகள்லாம் நிற்கிறதுக்காக வேண்டிக்கிறோம். இங்க வந்து ஸ்வர்ண ஆகர்ஷண லிங்கங்கிறதுனால லக்ஷ்மியோட பரிபூர்ண கடாட்சத்தோட இருக்கிறதா ஒரு ஐதீகம். இங்க இருக்கிற வந்து கடைகள்ல வந்து அந்த சிவலிங்கம் பேஸ் பண்ணி, இல்ல ருத்ரர் பேஸ் பண்ணி, இல்ல வந்து காலபைரவர் பேஸ் பண்ணக்கூடிய அத்தனை விக்கிரகங்களும் இருக்கு, மாலைகள் இருக்கு. நிறைய இந்த சர்வீஸ் பண்றதுக்காக நிறைய பேர் இருக்காங்க. நல்ல வாலண்டியர் சப்போர்ட் இருக்கு இந்த கோயில்ல. மாசம் மாசம் வரக்கூடிய அஷ்டமி, தேய்பிறை அஷ்டமியில இங்க ஸ்பெஷல் பூஜை நடக்கிறது. அதை தவிர்த்து பௌர்ணமி அன்னைக்கு இங்க ஸ்பெஷல் பூஜை நடக்கிறது. இந்த கோவில்ல இருக்கக்கூடிய மற்ற விசேஷங்கள், அதனுடைய ஸ்பெஷல் கிளிப்ஸ் எல்லாமும் நம்ம ஃபுல் வீடியோல பார்க்க போறோம். Stay connected, watch the video fully, and if you like the video, Subscribe to the channel once if you not done so far and like பண்ணிட்டு மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல விஷயம் எல்லாருக்கும் தெரியணும். உங்களோட இஷ்ட ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி, ரிலேட்டிவ்ஸ்க்கும் சரி, இந்த லிங்கை, வீடியோ லிங்கை ஷேர் பண்ணி அவங்களையும் பார்க்க சொல்லுங்க. We'll come back to you quickly with another video. Stay connected. Radhe Krishna.
If you are watching this channel for the first time, Saha Saranaagathi is a free Anmiga channel. So subscribe to this channel once and watch all the videos fully. You can see the playlist and see all the videos from all the playlists. And if you like the videos, like and comment it in the YouTube, and you can share the video link with your families and friends too. Stay connected, stay supportive. Radhe Krishna. அடுத்து வரும் கோவில் டூரில் நீங்களும் பங்கு பெற விரும்பினால் டெம்பிள் டூர் என்று கமெண்ட் பாக்ஸில் டைப் செய்யவும். நன்றி.